வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். என்னன்னா, எங்கள் வீட்டு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, முன்னாடி ரோட்டில் அதை கிராஸ் பண்ணுறவங்களா இல்லை வந்து அவரை பார்க்கணுன்றதுக்கு வந்து நிற்கிறவங்களான்னு தெரில. எம்ஜிஆர் அந்த வழியாக இது ஷூட்டிங் போகிற சொல்ல இந்த ஜனங்க எல்லாம் அப்போ ஒரு பெரிய மனுஷன் வந்தால் ரோடு க்ளீனாக இருக்கணும்ல, வண்டிலாம் இது பண்ணியிருப்பாங்களோ என்னன்னு தெரில. அப்போல்லாம் இவ்வளோ ஜனம் நடமாட்டம் இல்லை, வண்டிலாம் நடமாட்டம் இல்லை. அப்போ என்னன்னா, அந்த ரோட்டில் வரிசையாக நிற்கிற ஜனங்களை பார்த்து அவர் சிரிச்சுன்னு கண்ணாடியை இறக்கி விட்டுட்டு எல்லாரு கூடயும் பேசிட்டு துட்டு கொடுத்துட்டு போவாராம், கையாட்டினே போவாராம். இப்போ என்ன எப்படி இருக்குது பாருங்க. இந்த ஜனங்களும் ஜனங்களா இல்லை, என்னத்துக்கு இப்படி வெறி பிடிச்ச மாதிரி இருக்குதுங்க. அவர் படத்தை பார்க்கறதுக்கு அவர் வந்திருக்கிறாரு. நீ துட்டு கொடுத்து ஒருத்தன் மேலே ஒருத்தன் ஏறி டிக்கெட் கிடைக்காத எப்படி எப்படியோ டிக்கெட் வாங்கின்னு நீங்கள் உள்ளே போகிறீங்க. நீங்கள் பேசாத படத்தை பார்க்க வேண்டியதுதானே, இன்னத்துக்கு பாதியில் விட்டுட்டு அவர் பார்க்கறதுக்கு ஓடுறீங்க? அவர் இறங்கி வந்தாரா? வரலல்ல. அப்போ நீங்கள் என்னத்துக்கு ஓடுறீங்க? அம்மா கூட்டத்தில் உங்களால் அவரை பார்க்க முடியுமா சொல்லுங்க. நீங்கள் வந்து கூட்டமாக இருக்குது, அவரை சுற்றி அவர் ஆளுங்க இருப்பாங்க, அப்பால போலீஸ்காரங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்க சொல்ல நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தேவையில்லாத இத்தனை பேர் எகிறி குச்சி ஓடி அம்மா பேர் இப்படி ஆகி அதில் ரெண்டு உசுறு வேற பூச்சு. திருப்பி கொடுக்க முடியுமா அத்தை? முடியாது. அவர் வீட்டெல்லாம் நொறுக்கி அவங்களே பயந்துன்னு பசங்களெல்லாம் எங்கேயோ பத்திரமா இட்டுன்னு போய் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வெறி பிடிச்சி போய் இருக்கிறீங்க. என்னத்துக்கு தான் இப்படி இருக்கிறீங்கன்னு தெரில. நேரம் கிடைக்கிற சொல்ல சினிமா பார்க்க போறீங்க, பார்க்குறீங்க, அம்மா தான் நல்லா இருக்குதா? அதில் எத்தனை பேர் வேலை பார்த்துக்கிறாங்க தெரியுமா? கடைசி இந்த டெக்னீஷியன் சொல்லுவாங்களே, அவங்க முதற்கொண்டு அவங்க பங்கெல்லாம் கீது அதில். அவங்க வந்தால் இப்படித்தான் ஓடுவீங்களா திப்பு திப்புன்னு? கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் இதுவே இல்லை, என்னதுன்னு சொல்ல தெரியல எனக்கு. என்ன அப்பாலைக்கா நம்ம ஊரில் இருக்கிறாரா ஒரு நடிகர் பார்த்தீங்களா? எங்கேயுமே போக மாட்டார். அவர் போக மாட்டாருன்னு சொல்லி குத்தம் சொல்லுவாங்க அவரை. ஆனால் அவருக்கு மனசுள்ளார என்ன இருக்குதுன்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். நம்ம வெளியே போனாக்கா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ரெண்டு இடத்துல தான் பார்க்கலாம். நீங்கள் பார்க்கணுன்னா அவர் எதனா ஊருக்கு போக சொல்ல இது விமான நிலையத்தில் பார்க்கலாம், இல்லாங்காட்டி இது எலெக்ஷன் வருமே, அப்போ பார்க்கலாம் அவர். அவ்வளோதான். அப்போ கூட அவர் ரொம்ப சீன் போடாத, எந்த கூட்டமும் அவர்கிட்ட இருக்காது. அழகாக பொண்டாட்டியோட வந்து அவர் வந்து அவரோட கடமையை செஞ்சுட்டு பூடுவார். அவ்வளோதான். அப்படி இருக்கணும். என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறதுல தப்பு எதுனா கீதா சொல்லுங்க. நம்ம எதனோ ஒரு ஆர்வத்தில் எகிரி குதிச்சு கீச்சு நம்ம உயிர் தான் போச்சு. என்ன சொல்லுங்க? ஏன் இந்த மாதிரி வெறியாட்டம்? என்னத்துக்கு? ஆ? காசு செலவழிச்சு படம் பார்க்குறீங்க, அப்பால பாலை ஊத்துறீங்க, அப்பால எவனாவது எவன் மேலேயாவது ஊந்தாக செத்து போடுற அளவுக்கு கட் அவுட் வைக்கிறீங்க. இன்னும் இதெல்லாம் ஊரில் இருக்கிற ஆத்தா அப்பனுக்கெல்லாம் செய்யக்கூடாது, அக்கா தங்கச்சிக்கெல்லாம் செய்யக்கூடாது. அவங்க தான் உங்களை கடைசி வரைக்கும் வருவாங்க, கடைசி நாள் வரைக்கும் வருவாங்க. வேற யாரும் வர மாட்டாங்க. நீங்கள் என்ன பெரிய இதுவா? நம்ம செத்தாக்கா யாருன்னா வந்து நிற்கிறதுக்கு? நம்ம சொந்தக்காரங்க தான் வந்து நிற்பாங்க. என்ன சொல்கிறீங்க? எல்லாரும் உண்மையை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கின்னு காசு இருக்குதா, சினிமாவுக்கு போனோமா வந்தோமா, அவர் பிடிச்சி இருக்குது பிடிக்கல அதெல்லாம் மனசோட வச்சுக்கின்னு தாய்க்கு பிள்ளையா நல்லபடியாக பத்திரமா இருங்க. அம்மா தான் ஒரு வயசானவன்றது இதில் சொல்கிறேன். என்ன நான் சொல்கிறது தப்புன்னா எதுனா கழுவி ஊற்றுங்க, வானான்னு சொல்லலை. அப்பால பார்க்கலாமா? வரட்டா?